கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வருட கடைசியில் வந்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். 2024 முடிய போகிறது. நம்ம 25க்குள்ள பிரவேசிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை உறுதியான ஸ்தலத்திலே ஆணியாக கடவ போகிறார். அப்படின்னா நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அதில் உங்களை அசைக்க முடியாது. You will be established as a strong mountain. Okay, ஒரு உறுதியாய் உங்களை ஆண்டவர் மலையை போல, ஒரு ஆணியை போல உறுதியான ஸ்தலத்தில் அவர் கடாவ போகிறார். உங்கள் எல்கைக்குள்ளே யாரும் நுழைய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உறுதியாய் உங்களை நிலைநிற்க பண்ண போகிறார். பாருங்க, இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு அருமையான வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 69, சங்கீதக்காரனுடைய ஜெபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் முழுவதும் கேட்டால் தான் அது புரியும், நான் என்ன சொல்ல வாரேன்னு என்று சொல்லி. ஏன்னா கடைசியில் தான் அந்த கான்செப்டே வரப்போகிறது. வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருவருகிறது, ஆழமான உலகிலே அமிழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. சங்கீதக்காரன் சூழ்நிலை என்ன? சத்துரு வெள்ளம் போல் அவனை சூழ்ந்து கொண்டான். காலை வைக்க கூட முடியல, தலைக்கு மேலே இப்போ வெள்ளம் போயிடுச்சு. அதை குறித்து சொல்றாரு, நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்களின் தலைமயிலும் அதிகமாக இருக்கிறார்கள். தலைமயிலும் அதிகமாக இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்காக இருக்கிறாங்க. ஏன் பகைக்கிறான்னு தெரியல. காரணம் இல்லாமல் பொறாமப்படுறாங்க, காரணம் இல்லாமல் என்னை கொல்லணும்னு நினைக்கிறாங்க, பெருகி இருக்கிறாங்க. நான் என்ன செய்யணும்னு தெரியல. அதனால நான் என்ன செஞ்சேன், கூப்பிட்டு பார்த்தேன், ஆண்டவரே எனக்கு அதிசயங்களை செய்யுங்க, ஆண்டவரே என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிங்கன்னு சொல்லி கத்தி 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 கூப்பிட்டு என்னுடைய தொண்டை தான் வறண்டு போனதை ஒழிய, என் கண்ணு தான் பூத்து போனதை ஒழிய வேற எந்த ஒரு நன்மையும் நடக்கலை. இன்றைக்கு கூட ஜெபித்து ஜெபித்து என்னடா கடவுள் என்று சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுடைய கண்கள் பூத்து போய் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களுக்காக ஒரு நல்ல செய்தி. மறுபடியும் அவன் ஜெபிக்கிறான். எப்படி? உபவாசம் இருந்து ஜெபிக்கிறான். ஏன்னா ஏற்கனவே வெறுமனை கத்தியாச்சு, தொண்டை தான் வறண்டுச்சு, காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூத்து போய் விட்டது, எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஏன்? ஒருவேளை உபவாசம் இருந்த கடவுள் கேட்க மாட்டாரா? உபவாசம் இருக்கிறான். 10ஆம் வசனம், என் ஆத்மா வாடும்படி உபவாசித்து அழுதேன், அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது, இரட்டையன் உடுப்பாய் மாற்றினேன். பாருங்க, அப்படி நான் உபவாசம் இருந்து அழுதுட்டு இருந்தாலும் மதுபானம் பண்றவங்க என்ன நக்கல் அடிக்கிறாங்க. அவங்களுடைய பாடலாம் மாறி போயிட்டேன், அவர்களுக்கு பல மொழியா மாறி போயிட்டேன். கிண்டல் அடிக்க, என்னையா இவன் ஜெபம் பண்ணி என்னத்தை கிழிக்க போறான், ஜெபம் பண்ண என்ன கடவுள் என்ன கேட்க போறாரா, கடவுள் உயிரோடு இருக்கிறாரா, நக்கல் அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இவனும் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறான். ஆண்டவரே எனக்கு இரங்கும் அப்பா, நிமித்தம் இல்லாமல் பகைக்கிறவர்கள், காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகிவிட்டார்களே. புலம்புகிறான், தவிக்கிறான், அழுகிறான், ஒண்ணுமே நடக்கல. உபவாசம் இருந்து பார்த்துட்டு எதுவும் நடக்கல. கடைசியில் என்ன செய்யறான்னா அவங்களுக்கு சாபம் போடுறான். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவங்க பேரை நீங்க கிழிக்க போடணும், அவங்க வாசஸ்தலம் பாழாய் போடட்டும், அவங்களுடைய கூடாரம் குடியில்லாமல் போகட்டும். 25, 28 வாசிச்சு பாருங்க. இப்படிலாம் சாபம் போட்டு பார்க்க, ஆனால் நிம்மதியே வரல. கடைசியில் ஒரு காரியம் செஞ்சு செய்யறான். என்ன தெரியுமா? அதை தான் அந்த வருட கடைசியில் நீங்க செய்யணும். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எறும்பை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம். 30, 31, 31, சங்கீதம் 69. கடைசியில் ஒண்ணுக்கு வர்றாரு. சரி, நான் கத்தி கத்தி பார்த்தேன், ஜெபம் பண்ணி பார்த்தேன், ஒண்ணுமே நடக்கல. உபவாசம்லாம் இருந்து பார்த்தேன், ஒண்ணுமே நடக்கல. ஏன் நான் துதிக்க கூடாது? நாம நான் சோர்ந்திருப்போம். ஆனா அவன் சொல்றான், நான் துதிக்க போறேன். கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சான். முதல்ல பாடி துதிக்கிறான். அடுத்தது ஸ்தோத்திரத்தினால் thanks giving, நன்றி சொல்லி மகிமைப்படுத்துறான். உங்களுடைய வாழ்க்கையில நன்மை நடக்க வேண்டுமா? நன்றி சொல்லுங்க. ரோமர் 4:20-21 வாசிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை, சூழ்நிலை எதிராக இருக்குது, சாராள் கர்ப்பம் செத்து போயிட்டு. ஆனா பாருங்க, ஸ்தோத்திரம் பண்றான். ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தம் பண்ணுகிற உண்மை உள்ளவர், நீர் மாறாதவர், அதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. எனக்கு ஏற்ற வேளையில் குழந்தை தரப்போறதுக்காக ஸ்தோத்திரம். என் சந்ததி வானத்து நட்சத்திரம் போல இருக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். என் சந்ததி கடற்கரை மணலை போல இருக்க போறதுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க ஆரம்பிச்சான். ஏற்ற வேளையில் அருமையான குழந்தையை பெற்றுக்கொண்டான். துதி செய்ய தொடங்கின போது 2 நாளாகமம் 20:22 உங்களுக்கு தெரியும். யோசபாத் பாருங்க, உபவாசம் பண்றான், பயப்படுறான், புலம்புறான், ஒண்ணும் நடக்கல. ஆனா உபவாசம் போது கர்த்தருடைய ஆவியானவர் யாகேசின் மேல் இறங்குறவன் சொல்றான், உபவாசம் இருக்கிறது போதும், நீங்க பாடகரை நிறுத்தி துதிங்க. பாருங்க, ராணுவத்துக்கு முன்பாக பாடகரை நிறுத்தும் போது எல்லாரும் கிண்டல் அடிப்பாங்க. ஆனா வெக்கப்படாம கர்த்தரை துதித்தாங்க. கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. துதிக்க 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 என்ன நடந்துச்சு? சத்துருக்களே சிதறடிக்கப்பட்டாங்க. 3 ராஜாக்கள் அவங்களே சண்டை போட்டாங்க. சேயீர் மலைதேசர், அம்மோனியர், மோவாபியர் அவங்களே சண்டை போட்டு வெட்டுண்டு விழுந்து போயிட்டாங்க. கடைசி நடந்த என்ன தெரியுமா? சண்டை போட வந்தா கோடி கோடியா கொள்ளையடிக்கிறாங்க. 10 வருஷம் சம்பாத்தியம் பண்றது ஒரே நாள்ல கிடைக்குது. 3 நாள் கொள்ளையிடுறாங்க. 4ஆவது நாள் பெராக்காவில் வந்து மறுபடியும் ஸ்தோத்திரம் பண்றாங்க. துதிச்சு பாருங்க, கொள்ளை பொருளை பங்கிடுவீர்கள். ரிசல்ட் உங்களுக்கு வந்துருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் செய்து தெரியும். கட்டுகள் காயத்தில் மத்தியில முறுமுறுக்கல. முறுமுறுப்பது பிசாசின் ஆயுதம், முறுமுறுப்பது அவிசுவாசத்தின் அடையாளம். ஆனால் துதி விசுவாசத்தின் அடையாளம். பாருங்க, அவர்கள் துதிக்க ஆரம்பித்த உடனே கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து போனது, அஸ்திபாரமே அசைந்தது, சிறைச்சாலை திறந்து கொண்டது, பெரிய தேவ மகிமை வெளிப்பட்டது, இயற்கைக்கு மேற்பட்ட வல்லமை வெளிப்பட்டுச்சு. நீங்க துதிச்சு பாருங்க, தேவ வல்லமை வெளிப்படும். துதிச்சு பாருங்க, வாக்குத்தத்தம் நிறைவேறும். துதிச்சு பாருங்க, தடைகள் மாறும். பாருங்க, சொல்லுங்க, கர்த்தர் என்னை மேன்மை வைக்க போறாங்க நன்றி. 2025 நான் வாலாகாமல் தலையாக இருப்பேன். இதுவரை இருந்ததை பார்க்கிலும் 1000 மடங்கு விருத்தி அடைவேன். தொழில் நாளுக்கு நாள் விருத்தி அடைவேன். வர வர நான் விருத்தி அடைவேன், ஆசீர்வாதமாக இருப்பேன் என்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க. என் சத்துருக்களுக்கு முன்பாக என் கர்த்தர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போறதுக்காக ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளில் நன்மை கிருபை என்னை தொடர போறதுக்காக நன்றி. சொல்லிக்கொண்டே இருங்க, கர்த்தருடைய மகிமையை காண்பீங்க. சத்துருக்கள் முன்பாக என் தலை உயர்த்தப்பட போறதுக்காக ஸ்தோத்திரம். நன்றி சொல்லுங்க. எதிர்பார்த்த நன்மை உங்களை தேடி வரும். வியாதியா இருக்கீங்களா, என்னை சுகமாக்கிட்டதுக்காக நன்றி சொல்லுங்க. அவருக்கு நல்லாவே காது கேட்குங்க. நீ ஜெபம் பண்ணதில் அவர் கேட்டுட்டு நன்றி மாத்திரம் சொல்லுங்க, நன்றி மாத்திரம் சொல்லுங்க. என்னை சுகமாக்கிட்டதுக்காக நன்றி. கட்டி அங்கதான் இருக்கும், கட்டி மறைந்ததுக்காக நன்றின்னு சொல்லுங்க. பாருங்க, உங்களை அறியாமலே அது காணாம போயிடும். ஹல்லேலூயா. துதிங்க. இந்த வருட கடைசியில கர்த்தருடைய மகிமை காண்பீங்க. நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும், தடைகள் மாறும், எரிகோக்கள் தகர்ந்து போகும், செங்கடல் பிளக்கும். துதித்து பாருங்க, தேவ வல்லமை வெளிப்படுவதை காண்பீங்க, தேவ மகிமை காண்பீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.